டெக்சிட்டி கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் Green canopy for a sustainable campus என்ற தலைப்பில் மரம் நடும் விழா நடைபெற்றது. கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள டெக்சிட்டி கல்லூரி வளாகத்தில் Green canopy for a sustainable campus என்ற தலைப்பில் மரம் நடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவானது நிர்வாக குழும தலைவர் ஜனாப் ஜீலில், துணை நிர்வாக குழு தலைவர் முகமது ஆரிஃப் தலைமையில் நடைபெற்றது. டெக்சிட்டி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இணை செயலாளர் ஆசிப் அஹ்மது ஷெரீப் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் செயலாளர் இஸ்மாயில் தலைமை உரையாற்றினார். டெக்சிட்டி நர்சிங் கல்லூரியின் செயலாளர் ஃபஸ்லுல்லா சிறப்பு விருந்தினரை அறிமுகப்படுத்தினர். சிறப்பு விருந்தினராக principal chief conservator of forest research and education அன்வர்தீன் I F S அவர்கள் சிறப்புரையாற்றினர். இதில் பசுமை நடவடிக்கைகளில் ஈடுபடவும் உயிரின வகை செல்வத்தை பாதுகாக்கவும் சமூகத்தில் மாணவர்களின் பங்கையும் வலியுறுத்தினர். மேலும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்து அனைத்து மாணவ மாணவிகளும் எழுந்து நின்ற ஆசிரியர்களை கௌரவப்படுத்தினார்கள். அதோடு யூபிஎஸ்சி தேர்வுகளுக்கு மாணவர்கள் தயாராக வேண்டும், மொழி ஒரு தடையல்ல என்று ஊக்கமளித்தார். இதில் நிர்வாக குழு உறுப்பினர்கள் முகமது கல்முத்தீன், டாக்டர் பஷீர் அகமது, டாக்டர் அலி சுல்தான் மற்றும் டெக்சிட்டி நர்சிங் கல்லூரியின் நிர்வாக அலுவலர் டாக்டர் ஃபரீதா மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.